உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினொன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். மா பஞ்சாங்கம் அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கோடி கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் போஃப்டிச் தஸ் பஞ்சமி திதி இன்று மாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் ஒரு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இனி யோகம் வியாதிபாத யோகம் இன்று மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு காலை பத்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் சாப்லி தியானதே தைத்துல கரணம் இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு அதிகாலை மூன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் வணிஜ கரணம் தொடங்கும். இது அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் சத் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். பனசா யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை மற்றும் இரவு எட்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை இருக்கும். மிதபா அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று ஐம்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு மணி வரை இருக்கும். மஸ்தான் அமிர்த காலம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை மற்றும் காலை ஐந்து மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஒன்று நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் பன்னிரண்டு காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மதியம் இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை ரிஷபராசியில் இருப்பார்.
அதன் பிறகு மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நீங்கள் பாத ஒரே பாதையில் நடப்பவர் அல்ல. உங்களுடைய இலக்கை அடைய நீங்கள் தனக்கே உரிய புதிய பாதையை உருவாக்குகின்றீர்கள். உங்களிடம் பலரிடம் இல்லாத தைரியம், தனி திறமை மற்றும் முன்னெச்சரிக்கை உள்ளது. அதனால் நீங்கள் கூட்டத்தின் நடுவில் தனித்துவமாக பிரிக்கப்படுகின்றீர்கள். இந்த எண்ணத்தை கடைபிடித்தால் நீங்கள் மற்றவர்கள் கனவிலும் காணாத உயரங்களை எட்ட முடியும். இன்றைய நாள் கடின உழைப்புக்கு சிறந்தது. உங்கள் அர்ப்பணிப்பும் முயற்சியும் மக்கள் கவனிப்பார்கள். அது பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது மதிப்பு கோரிக்கையில் வெளிப்படும். உங்கள் தலைமைத்திறன்கள் குடும்பத்தினராலும் மேலதிகாரிகளாலும் பாராட்டப்படும். விற்பனைத் துறையினருக்கு இன்று வெற்றியின் வாய்ப்புகள் பெரிதாக உள்ளன. ஆனால் நீங்கள் அந்த துறையில் இல்லாவிட்டாலும் உங்கள் முயற்சி வெற்றியை கொண்டு வரும். நினைவில் வையுங்கள், வெற்றி தனிமையில் புன்னகைக்கும், தோல்வி பொதுவாக கற்றுத்தருகிறது. இதுவே வாழ்க்கையின் உண்மை. எனவே வித்தியாசமான கற்பனைகளில் நேரத்தை வீணாக்காமல் உங்கள் ஆற்றலை அர்த்தமுள்ள நடவடிக்கைகளில் முதலீடு செய்யுங்கள். நாளின் தொடக்கம் சிறப்பாக இருக்கும். ஆனால் மாலையில் சில எதிர்பாராத செலவுகள் இருக்கலாம். அதனால் நிதியியல் வைஸ் சிறிது கவனம் வைக்கவும். இன்று உங்கள் உணர்வுகள் மற்றும் உறவுகள் முக்கிய இடத்தை பெறுகின்றன. கடந்த கால நினைவுகளை எழுப்பும் ஒரு பழைய நண்பரின் அழைப்பால் மாலையில் ஒரு இனிமையான சிரிப்பும் வரலாம். உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களிடம் நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு எதிர்பார்க்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு முழுமையான ஆதரவை வழங்குவது அவசியம். குடும்பத்துடன் நேரத்தை கழிப்பது இன்று மகிழ்ச்சி அளிக்கும். ஒரே நேரத்தில் திரைப்படம் பார்க்கும் அல்லது விளையாட்டுப் போட்டியை ரசிக்கும் அனுபவம் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். வீட்டில் அமைதியும் சமநிலையும் நிரம்பிய ஒரு சூழலை நீங்கள் அனுபவிக்கலாம். சுவையான உணவு, ஆழ்ந்த உறக்கம் மற்றும் மாடியில் படுத்து திறந்த வானத்தை நோக்குவதன் மூலம் வரும் அமைதியோடு உங்கள் நாள் புதுமை மற்றும் புத்துணர்ச்சியால் நிரம்பும். இன்று எதிர்கொள்ளும் சவால்களை நிதானமாகவும் பொறுமையுடனும் அணுகுங்கள். அது வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கும். உங்கள் நெருங்கியவர்களுடன் மனம் திறந்து பகிர்வதும், நிலுவையில் உள்ள சொத்து அல்லது வேலை தொடர்பான விஷயங்களில் உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பதும் இன்றைய நாளின் முக்கிய அம்சங்கள். இன்றைய நாள் புதிய நிதி வாய்ப்புகளையும் உறவுகளில் சாதகமான மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. பழைய கடன்கள் அல்லது பாக்கிகளை தீர்க்க இது சிறந்த நேரம். இதனை முழுமையாக பயன்படுத்தி முடிக்கப்படாத பணிகளை முடித்து பணி நிலையை வலுப்படுத்துங்கள். பணத்தை பற்றிய ஏதேனும் குழப்பத்தில் நெகட்டிவ் சிந்தனையை விடுபட்டு தெளிவான முடிவுகளை எடுத்தால் பயன் பெரிதாக இருக்கும். வேலை செய்யும் அனைவருக்கும் போனஸ் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் காதல் வாழ்க்கையில் சீரான முன்னேற்றம் ஏற்படும்.
தூக்க குறைபாடு உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். எனவே உடலை கவனித்தல் அவசியம். உறவுகளை மேம்படுத்த சில சமயம் சற்று நெகிழ்வும் புரிதலும் காட்டுவது பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப சூழலில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். பொழுதுபோக்கு, பயணம் அல்லது சிறிய சுற்றுலா திட்டங்கள் இன்று உருவாகலாம். காதலர்கள் தங்களின் தொடர்புகளையும் புரிதலையும் மேம்படுத்த தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இதற்காக நீங்கள் முதலில் இயல்பான குணங்கள், சிறிது நகைச்சுவை மற்றும் நேர்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று வளர்ச்சி, சமநிலை மற்றும் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கும் நாள். இது உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். இன்றைய நாள் உங்கள் உறவுகளிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உணர்ச்சி ஆழமும் நுட்பமான புரிதலும் தேவைப்படும் நேரமாகும். உங்கள் துணை உங்கள் உண்மையான எண்ணங்களை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றினாலும் இதயம் திறந்து பேசுவது மற்றும் தன்னம்பிக்கையை நிலைநாட்டுவது முக்கியம். காதல் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் வெளிப்பட வாய்ப்பு உள்ளது. தனிமையில் இருந்தால் விரைவில் ஒரு சிறப்பான நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழையும். உங்கள் துணையுடன் எண்ணங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்களை பகிர்வது மகிழ்ச்சியையும் மனநிறைவை தரும். எதிர்மறையான சூழ்நிலைகளை புறக்கணித்து உறவை வலுப்படுத்துவதை இன்றைய இலக்காக மாற்றுங்கள். சிறிய அன்புச் செயல்கள், உதாரணமாக பிடித்த பரிசு கொடுத்தல் அல்லது மெழுகுவர்த்தி ஒளியிலி இரவு உணவு ஏற்பாடு செய்வது உறவை மேலும் நெருக்கமாக்கும். அதே நேரத்தில் பணியில் உங்கள் நிர்வாகத் திறன்கள் மற்றும் தொழில்முறை தகுதிகள் மேலதிகாரிகளால் கவனிக்கப்படுகின்றன. இதனால் உங்கள் மதிப்பும் உயர்ந்து வருகிறது. மேலும் உங்கள் கடின உழைப்புக்கு விரைவில் வெகுமதி கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளதாகும். இன்றைய நாள் உங்கள் உழைப்பும் அர்ப்பணிப்பும் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும் நேரமாகும். சந்தைப்படுத்தல், வணிகம் அல்லது உங்கள் தொழில்துறையில் பணிபுரிபவர்கள் புதிய முன்னேற்ற பாதைகளை கண்டுபிடிக்கும் வாய்ப்பு உண்டு. உங்கள் முயற்சிகள் முழு நம்பிக்கையுடன் செய்யப்படுமானால் எதிர்காலத்தில் அதன் பலன்கள் தெளிவாக வெளிப்படும். வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் முறையில் அனைவரும் வேறுபட்டுள்ளனர். சிலர் சிரமத்தை தவிர்த்து பின்வாங்குகிறார்கள். மற்றவர்கள் அதை சாதனையாக மாற்றி இலக்கை அடைகிறார்கள். நீங்கள் நேரத்தின் மதிப்பை உணர்ந்து இன்று ஒரு முக்கியமான இலக்குக்காக ஒரு முக்கியமான படியை எடுக்கப் போகிறீர்கள். உங்கள் உழைப்பு சரியான பாதையில் உள்ளது. வெற்றி தொலைவில் இல்லை. நிதிநிலை சீரும் நம்பகமானதும். இதனால் வணிகம் மற்றும் முதலீட்டில் சமநிலையான அபாயங்களை எடுக்கலாம். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது, செயல்திறனை வெளிப்படுத்துவது மற்றும் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துவது இன்றைய முக்கியத்துவம். ஆனால் பெரிய முடிவுகளை எடுக்க முன் நம்பகமான ஆலோசனைகளை பெறுவது உங்களுக்கு பயனாகும். பணியிடத்தில் புத்திசாலித்தனத்துடனும் தொலைநோக்குடனும் செயல்படுங்கள். சிறிய முதலீடுகள் இன்று பாதுகாப்பானதும் லாபகரமாகவும் இருக்கும். மேலும் அலுவலக ஆவணங்கள் மற்றும் வணிக தேவைகளை ஒழுங்குபடுத்துவது இன்றைய முக்கிய முன்னுரிமையாகும். இன்றைய நாள் உங்கள் ஆற்றலும் வாய்ப்புகளும் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அதிக வேலை மற்றும் சோர்வால் உங்கள் உடல் மற்றும் மனதுக்கு ஓய்வும் கவனமும் அவசியம்.
சிறிய நேரம் தியானம், ஆழ்ந்த மூச்சு பயிற்சி அல்லது அமைதியான நடைபயணம் போன்ற செயல்களில் செலவிடுவது உங்களுக்கு புத்துணர்ச்சி அளித்து தூக்கக்குறைவிலிருந்து விடுபட உதவும். அதிர்ஷ்டமும் நண்பர்களின் மற்றும் அலுவலக நண்பர்களின் பாராட்டும் இன்று உங்களுடன் இருக்கும். ஆனால் இதற்கிடையில் முதன்மையாக கவனிக்க வேண்டியது உங்கள் ஆரோக்கியமே. சரியான நேரத்தில் சீரான மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவை உண்பதன் மூலம் உடல் நலத்தை பராமரித்து வாழ்க்கையின் சிறிய சந்தோஷங்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். இன்றைய நாள் அதற்கே சரியான நேரம். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கம் வியாதிபாத மற்றும் வரியான் யோகத்தின் சேர்க்கையால் ஒரு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். சந்திரன் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் ஸ்திரத்தன்மை மற்றும் நிதி சமநிலைக்கான போக்கு அதிகரிக்கும். ஆனால் நாளின் முடிவில் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் மனம் சற்றே அலைப்பாயக்கூடும். எனவே இன்று செயல்களில் பொறுமையும் எண்ணங்களில் தெளிவும் முடிவுகளில் நிதானமும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, சனீஸ்வரருக்கு பூஜை மற்றும் தான தர்மங்கள் செய்யுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வரரின் நாளாக கருதப்படுகிறது. இன்று எள் தீபம் ஏற்றி ஓம் சனைஷ்சராய நமஹ என்று ஜபித்து ஏழை அல்லது தொழிலாளிக்கு கருப்பு எள், எண்ணெய் அல்லது ஆடைகளை தானம் செய்யுங்கள். இதனால் வாழ்க்கையில் தடைகள் குறையும், பணம் தொடர்பான தடைகள் நீங்கும் மற்றும் காரியங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். இரண்டாவது, முதலீடு அல்லது பண பரிவர்த்தனைகளுக்கு மதிய நேரத்தை தேர்ந்தெடுக்கவும். காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு வரை அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இது நிதி முடிவுகள், வணிக ஒப்பந்தங்கள் அல்லது கடன்களை தீர்ப்பதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதால் இந்த நேரம் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. மூன்றாவது, பழைய முடிக்கப்படாத பணிகளை முழுமையடையச் செய்யுங்கள். மூன்றாம் சனிக்கிழமையின் இயல்பு கர்ம பலனை கிரபனை தரக்கூடியது. இன்று பழைய நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது நின்று போன பணத்தை திரும்ப பெற முயற்சி செய்யுங்கள். சனீஸ்வரரின் அருளால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. நான்காவது, குடும்பத்திலும் பணியிடத்திலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கவும். சந்திரன் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் தகவல் தொடர்பு தொடர்பான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று அமைதியான சுபாவத்தை கடைபிடிக்கவும், மற்றவர்களின் பேச்சை கேட்கவும், சிந்தித்து முடிவெடுக்கவும். இது தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து உறவுகளை வலுப்படுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி நாற்பத்து ஆறு மணி வரை ராகு காலம் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஒரு புதிய தொழில், பயணம் அல்லது பணப்பரிவர்த்தனையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் இந்த காலத்தில் குழப்பம் மற்றும் தாமதத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது, கோபம் அல்லது வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சனிக்கிழமையன்று சனியின் கடுமையான பார்வை இருக்கும். மேலும் வியாதிபாத யோகம் மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை செயலில் உள்ளது. இந்த நேரத்தில் கோபம் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது மன அமைதியை கெடுப்பது மட்டுமல்லாமல் பணியிடத்தில் உங்கள் நற்பெயருக்கும் தீங்கு விளைவிக்கும். மூன்றாவது, வாகனம் அல்லது இயந்திரங்களை அவசரமாக பயன்படுத்த வேண்டாம். சனிக்கிழமையன்று காயம் அல்லது விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பயணம் செய்யும் போதும் அல்லது வாகனம் ஓட்டும் போதும் சிறப்பு கவனம் தேவை. முடிந்தால் கிரக நிலை மிகவும் சாதகமாக மாறும் வரியான் யோகத்தின் போது மதியத்திற்கு பிறகு பயணம் செய்யுங்கள். நான்காவது, ஆடம்பரம் அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். சந்திரன் மிதுன ராசிக்கு மாறுவதால் மனம் அலைபாயக்கூடும் மற்றும் செலவு செய்யும் போக்கு உங்களுக்கு அதிகரிக்கலாம். இன்று எந்த வகையான ஆடம்பரமான கொள்முதல் அல்லது மாற்றப்படும் வீண் செலவுகளும் உங்கள் அரசு வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். பணத்தை சேமித்து முதலீட்டுக்கு திட்டமிடுவது அதிக பலனை தரும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட சிந்தனையை கோரும் நாளாக இருக்கும். கார்த்திகை கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி மற்றும் சனிக்கிழமையின் தாக்கம் காரணமாக பணம் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். இன்று சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பார். இது ஸ்திரத்தன்மை மற்றும் லாபத்தை குறிக்கிறது. ஆனால் இரவு இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்களுக்கு மேல் மிதுன ராசியில் இருப்பார். ராசிக்குள் பிரவேசிப்பதால் செலவுகள் மற்றும் புதிய முதலீடுகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் சிந்தித்து செயல்படுவதே சிறந்ததாகும். இன்றைய நிதி தொடர்பான சுபயோகங்கள்: காலை முதல் மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அமிர்த சித்தி யோகம் உருவாகிறது. செல்வ வளர்ச்சி, வணிக விரிவாக்கம் மற்றும் முதலீட்டு முடிவுகளுக்கு மிகவும் உகந்தது. இந்த நேரத்தில் செய்யப்படும் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் நீண்ட காலத்திற்கு லாபகரமானதாக இருக்கும். குறிப்பாக அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் காலை, பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் பிற்பகல் மற்றும் அமிர்த காலம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் பிற்பகல், ஒரு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் பிற்பகல் ஆகியவற்றில் செய்யப்படும் காரியங்கள் சுப பலன்களை தரும். நிதி ரீதியாக லாபகரமான நடவடிக்கைகள்: ஒன்று, வணிக முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நாளின் நடுப்பகுதி உகந்தது. இந்த நேரத்தில் ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறார். பெலிடிசன் இரண்டு, பழைய நிலுவைத் தொகைகள் அல்லது கடன்களை வசூலிக்கை இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு முதல் இரண்டு மணி வரையிலான நேரம் சுபமாக இருக்கும். மூன்றாவது, புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாண்மை பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த நாள் செல்வாக்கு மிக்கதாக நிரூபிக்கப்படலாம். ஏனெனில் வரியான் யோகத்தின் தாக்கத்தால் தகவல் தொடர்பு திறன் வலுவாக இருக்கும். நான்காவது, வீடு அல்லது வாகனம் தொடர்பான நிதி முடிவுகளை எடுக்க வேண்டுமானால் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு மேல் எடுப்பது பொருத்தமானதாக இருக்கும். அப்பொழுது மிருகசீரிஷ் நட்சத்திரம் தொடங்கி மனத்தெளிவு அதிகரிக்கும். எச்சரிக்கைகள் மற்றும் தவிர்ப்புகள். ஒன்று, ராகு காலத்தின் போது ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி சார்ந்த காரியம், முதலீடு அல்லது பணம் செலுத்துவதை தவிர்க்கவும். இது நஷ்டம் அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். இரண்டு, சனிக்கிழமை மற்றும் வியாதிபாத யோகம் இரண்டு மணி ஆறு நிமிடம் பிற்பகல் வரை காரணமாக அவசரமாக செய்யப்படும் பரிவர்த்தனைகள் அல்லது யாரையாவது அதிகமாக நம்புவது ஆபத்தானது. மூன்றாவது, ரொக்க பரிவர்த்தனைகள் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் தொழில்நுட்ப சிக்கல் அல்லது தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மீண்டும் சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, பங்குச் சந்தை அல்லது சூதாட்ட முதலீடுகளில் கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் இன்று நீண்ட கால சிந்தனையுடன் இருப்பதுதான் பொருத்தமானது. உடனடி லாபத்தின் பின்னால் ஓடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.